அப்படின்னா
Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாளைக்கு மார்ச் 25 வெஸ்ட் பெங்காலில் நாளைக்கு தான் ஹோலி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நான் அதில் தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட்டு இங்கே இருக்கிறவங்கலாம் வந்து நைட்டே, அதாவது குட்டி குட்டி பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி, அதாவது ஹோலி டைமில் பலூன் தூக்கி அடித்து விளையாடுறது, அதில் வாட்டர் ஃபில் பண்ணுறது, அந்த மாதிரியானதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் பாப்பாவும் அதெல்லாம் பண்ணுறா. அது ரொம்ப க்யூட்டாக இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு மார்னிங் ஹோலி எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பவுடரை இந்த தண்ணியை கலக்கி வச்சிடணும்.
ம்
அதுக்கப்புறம் குட்டி குட்டி பலூனாக இருந்தால் இந்த மாதிரி ஹோலி கணக்கு பார்த்தீங்களா, பீச்காரி, அதை வந்து இந்த மாதிரி இந்த பலூன்ஸை வந்து இதில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் அடிக்கணும்.
ம் பீச் கறி.
உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தெரியலன்னா அதனால தான் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பண்ணேன். அப்படிக்கிட்டா
இவ்வளோ குட்டியாக தான் பண்ண முடியுது.
இது குட்டி பலூன் இல்லை,
ஆனால் இதை விட பெருசு பெருசாக பண்ணுவாங்க இங்கே இருக்கிற பசங்கள்லாம், நான் பார்த்துருக்கேன். பட் எனக்கு பாருங்க, இல்லை இந்த பலூனில் கூட பண்ணலாம், பொறுமையாக பண்ணலாம்.
அது பெரிய பலூன்ல வரும்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அடிக்கும்போது வலிக்கும் இல்லையா? சரி, நம்ம குட்டி குட்டியாக இதான் வருது, பண்ணணும்னா பண்ணலாம். நைட்டு பலூனில் வாட்டர்லாம் ஃபில் பண்ணி வச்சது பார்த்துருப்பீங்க. காலையில் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. சரி, அதனால அதை போட்டுக்கிட்டேன். அது போட்டுக்கிட்டு ஹோலிலாம் விளையாட்டு இதை தூக்கி போட்டுடலாம். நம்ம வந்து மறுபடியும் துவச்சி வாஷ் பண்ணோன்னா கூட அது வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. பாப்பாக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் பழைய ட்ரெஸ் தான், அது போட்டுட்ருக்கேன். கலர் வச்சுட்டு ரெடியாக இருக்கா. இங்கெல்லாம் வந்து எப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு இந்த கலர் பொடியெல்லாம் வச்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அந்த பொடி எடுத்து அதை இப்படி இங்கே திலகம் மாதிரி முதல் வச்சுக்குவாங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர்.
பொட்டு வச்சுட்டு
ஸோ நமக்கு அதெல்லாம் தெரியாது, பட் இருந்தாலும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வை, நீ பாப்பாக்கு வை.
நல்ல
ம் சொல்லு, ஹாப்பி ஹோலி சொல்லு.
ஹாப்பி ஹோலி.
ம்
அழகா வச்சிருக்க
ம் அம்மாக்கு
ரெண்டு பொட்டு.
ம் ஹாப்பி ஹோலி.
ஹாப்பி ஹோலிமா.
ம் ஹாப்பி ஹோலி. உங்களுக்கும் ஹாப்பி ஹோலி.
இது நானும் பூசுறேன்.
பாவமா.
உங்க எல்லாருக்கும் கலர் பூச போகிறாளாம்.
Happy Holi, happy Holi. அம்மா முடிய
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கடை இது. இவங்க எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஸோ அதனால எங்கள் பாப்பா அங்கே போயிட்டு கலர் பூசிகிட்ருக்கா. அந்த தீதி கூட பூசு. அடுத்து கடைக்கு வந்திருந்தாங்க, அவங்களுக்குமே கலர் பூசிட்டா பாருங்க.
சொல்லு, ஹாப்பி ஹோலி சொல்லு.
வாட்டர் பலூனு கலர்ஸ் போட்டுக்கோ.
கலர்ஸ் கொடு.
கலர்ஸையும் அதுக்குள்ளேயே போடு
உள்ளே போடலாண்டி கலர்ஸையும். சரி சரி போட்டுக்கலாம்.
போடு போடு.
இன்னைக்கு
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அங்கே தெருவில் பசங்களாம் இருக்கிறத பார்த்துட்டாங்க. போயிட்டு விளையாடுறதுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா.
வா வா போலாம் போலாம்.
போய் தெருவில் எப்படி விளையாடுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இவங்க 4-5 வீடு தள்ளியிருக்காங்க. சாமி கும்பிட்ட பிளேட் அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஸ்வீட்டு, கலர் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே கலர் பூசி ஹாப்பி ஹோலி சொல்கிறாங்க.
ஆமா.
ஹாப்பி ஹோலி. ஆ பூசு, இன்னும் கொஞ்சம் பூசு. இவங்க தான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பசங்க. இவங்க கூட சேர்ந்து தான் ஹோலி விளையாடலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். அவங்களுக்கு எங்கள் பாப்பா கலர் பூசிகிட்ருக்கா பாருங்க.
ஏன் என் பலூனுங்க
அதோ போகிறான் இல்லையா அந்த தம்பி, பலூனில் தண்ணி போட்டு போட்டு எடுத்துகிட்டு வந்து இவன்கிட்ட கொடுக்குறான். இவன் வந்து இங்கே வரப்போகிற பைக்கில் போகிறவங்க கிட்டலாம் அடிக்கிறான்.
தனு
படிக்க போகிறான் பாருங்க.
வா, நம்மளே அடிக்கலாம்.
கீழே போய் பட்டுடுச்சு.
நம்மளே அடிக்கலாமா?
ஆ
ஒரே அடியில் எல்லாரையும் கூட்டிட்டு இங்க வராங்களான்னு பார்க்கலாம்.
நாம் இதை அடிப்போமா? இந்த
யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க மேல அடிச்சிடலாம்.
என்னடி உருண்டு போயிடுச்சு.
உருண்டன்னு போயிடுச்சா? ஏன்
அதை பாரு, தெருவுக்கு போய் ஏனியோடு போ.
அடிக்கட்டா?
அந்த அங்கிளுக்கு பூசு.
இது இப்போ நான் ஒரு பெருசா ஒன்று பண்றேன். என்ன பண்ண போறேன் நீ இப்போ?
அவங்க சாமி கும்பிட்ட ஸ்வீட் கொடுக்குறாங்க பாருங்கள். சர்க்கரையில் செஞ்ச ஸ்வீட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி கலர் பூசிட்டு இந்த ஸ்வீட் ஒன்று கொடுக்குறாங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியில் வந்தோடனே பார்த்த ஃபஸ்ட்டு கேங் நாங்கள் தான்.
ஏய் ஹெல்ப் பண்ண.
அதனால எங்களுக்கு ஸ்வீட்டு கலர் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கலர் பூச கிளம்பிட்டாங்க. நாம் எவ்வளோ குட்டி குட்டியாக பண்ணோம், இவங்க எவ்வளோ பெருசு பெருசாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
அது பெரிய பலூனு வாங்கி வந்தது உன் தப்பு.
ஆ நாம் ஃபஸ்ட்டு கடையில் ஒருத்தங்களுக்கு கலர் பூசணும் இல்லையா, அவங்களோட பேத்தி மருமக எல்லாரும் இருக்காங்க.
பாப்பாக்கு பூசு.
அவங்க வந்திருந்தாங்க. சரின்ட்டு அவங்களுக்கும் கலர் பூசிகிட்டு இருந்தோம். ஒரே ஹாப்பி. அந்த ஹோலிக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணுறாங்க. இந்த ஹோலி முடிஞ்ச உடனே அடுத்த ஹோலி வர்றதுக்காக அவ்வளோ வெயிட் பண்ணுவாங்க என் பசங்க. அவ்வளோ பிடிக்கும் இந்த கலர்ஸு, தண்ணியில் விளையாடுறது எல்லாமே.
உங்களுக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி ஹோலி. ஹாப்பி ஹோலி. ஹாப்பியா இருங்க இந்த நாள்ல. அங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க பாரு.
பசங்கெல்லாம் பக்கெட்டியில் கலரை கலக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. இங்கேயும் பசங்க இதை பாருங்க ரெடியாக இருக்காங்க அடிக்கிறதுக்கு. பீச்சுக்காரி ஃபுல்லாக தண்ணி இருக்குது, இப்போ அடிக்க போகிறாங்க. ஐயோ ஃபோனில் அடிச்சிருவாங்களோ என்னவோ தெரியலையே.
அம்மா நீ தள்ளி போயிடு.
பலூன் அடிக்கிறாங்க பாருங்க.
அம்மா போய் பூசி விட்டா. பின்னாடி பாரு, உனக்கு பின்னாடி. அம்மா போய் பூசி விட்டாமா.
இதை இப்படி தான் அடிப்பாங்க. இது எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பார்க்கு. எங்கள் பாப்பா அங்கே போயிட்டு தயங்கி தயங்கி நின்றுட்டு இருந்தா. பட் அங்கே இருந்த பசங்கள்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக வந்து அவளுக்கு கலர்லாம் பூசி விட்டோன்னே அவள் ரொம்ப ஹாப்பியாக, அவள் எதிர்பார்க்கவே இல்லை, பூசிகிட்டு இருக்கா பாருங்க. அவளும் அவளே எடுத்து அவள் தலையில் பூசிக்கிறா. என்னென்ன பண்ணுறா பாருங்க.
அம்மா தலையிலயும் பூசி விட போறேன். நான் ஏற்கனவே இருக்கேடி. அம்மா நம்ம மேல அடிச்சுட்டாங்கன்னா என்னம்மா பண்றது?
எப்படி சுற்றிட்டு இருக்காங்க பாருங்க, கூட்டம் கூட்டமாக. இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பாங்க ஹோலி அன்னைக்கு. அங்கே ஒரு பாப்பா இருக்கா பாரு, அவளுக்கு பூசு.
இந்த குழந்தை எங்கேயோ பார்த்த மாதிரியே இல்லை. Thank you. Happy Holi.
சின்ன வயசு பசங்க தான் பாருங்கள், கூச்சம்லாம் இல்லாமல் அழகாக கலர் பூசுகிறாங்க. எனக்குமே கலர் பூசியிருந்தாங்க. நான் பேக் கேமரா போட்டிருந்ததால் என்னால் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. இங்கே பாருங்களேன், அந்த தம்பி ஃபேஸில் வந்து பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி போட்டு விட்டாங்க. இந்த பசங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு என்ன தோணுச்சோ என்னவோ தெரியல, ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல ஏன் அப்படி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதை பார்த்துட்டு இன்னொரு ஒரு தம்பியும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டாரு. எடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஹோலி vlog பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.